ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை, மார்கழி ஒன்று. இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு நல்ல மாதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி சீரியல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? பாக்யா வந்து கோபிக்கு பிளாக் காஃபி கொடுக்குறாங்க, கூடவே வந்து இனிமாவும் கொடுத்துட்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்தில் நீங்கள் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி ஆகணும். இதை பாருங்கள், என்னால் எவ்வளோ தான் வந்து பொறுத்துக்க முடியும். தேவையில்லாமல் முடிஞ்சு போன கதைக்கு வந்து முன்னுரை எழுதிட்டு இருக்காதீங்க. நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப அபத்தமாக இருக்குது. எதுக்கு சுற்றி சுற்றி வந்து என்கிட்ட பேசுறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் வேண்டாத வேலை. உங்களுக்குன்னு வந்து ஒரு ஃபேமிலி இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, முதல்ல உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, நீங்கள் அங்கே போங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து அத்தையை அத்தை வந்து உங்களை இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்னால் எதுவுமே வந்து பேச முடியாமல் போயிடுச்சு. காரணம் என்னன்னா, அத்தை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அவ்வளோதான். அதுக்காக வந்து இதையெல்லாம் பொறுத்துட்டு என்னால் வந்து இங்கே இருக்கவே முடியாது. எனக்கு வந்து ஆத்திரமாக வருது. ஏதோ நீங்கள் ஒரு உதவி கேட்டீங்க, நான் வந்து ஒரு உதவி செஞ்சேன், அத்தோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே தேவையில்லாமல் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க. நான் இப்போ தான் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். தேவையில்லாமல் அதுலேயும் வந்து குட்டையை குழப்பிட்டு இருக்காதீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒரு வாரம் தான் டைமு. உங்கள் ஒய்ஃப் ராதிகா எதுக்கு அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கணும்? அவங்க அவங்களுக்குலாம் நான் எதுக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்கணும்? ஊரில் அடுத்தவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் எதுக்கு வந்து பதில் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கணும்? இந்த மாதிரி உங்கள் பசங்களோட அப்பா வந்து அந்த வீட்டுக்கே உங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்களான்லாம் கேட்குறாங்க. இந்த கேள்வியெல்லாம் எனக்கு தேவையா? அதனால் பார்த்து எப்படி நடந்துக்கணுமோ டக்குன்னு அத்தாட்ட சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு கிளம்புற வழியை பாருங்க அப்படின்னு பாக்யா வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கோபிக்கு வந்து லைட்டாக வந்து ஒரு பயம் கலந்த டென்ஷன் இருக்க தான் செய்யுது. ஆனால் அடுத்த நாள் அவர் பண்ணுற வேலை இருக்கே, ஐயோ கடவுளை, ஏன் கேட்குறீங்க? ஸோ இப்போ இங்கே பாக்யா வந்து கோபிக்கு கெடு கொடுத்துருக்காங்களா, அங்கே வந்து ராதிகா அவங்க அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மயு வந்து தூங்கிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ராதிகா, மாப்பிள்ளை போய் பார்த்துட்டு வந்தியே, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்ல போகிறாரு? இப்பையும் அவங்க குடும்பம், அவங்க பசங்க, அவங்க அம்மா, இதை பற்றியே தான் அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அங்கே வந்து அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காராம், நிம்மதியாக இருக்காராம் அப்படின்னா வந்து ராதிகா சொல்கிறாங்க. சரி, இங்கே எப்போ வரப்போகிறாரா மாப்பிள்ளை, இங்கே கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா அவர் இங்கே வர்ற மாதிரியே தெரியல, அங்கே தான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. ஏதோ பேருக்கு மயுவை பற்றி கேட்குறாரு, அவ்வளோதான். மயு மேலெல்லாம் அவருக்கு வந்து முழுசான அக்கறையெல்லாம் கிடையவே கிடையாது. அவரோட அக்கறையெல்லாம் அவங்க பசங்க மேலே தான் அப்படின்னு ராதிகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவர் இந்த மாதிரி சொல்கிறாருன்னு பார்த்தா என் மாமியார் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அவங்க பையனை விட்டுட்டுலாம் அவங்களால வந்து இருக்க முடியாதா, அவங்க பையன் வந்து அவங்களோடையே தான் வந்து இருக்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னை வந்து கோபிக்கு வந்து டைவர்ஸ் கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற, விடு விடு, அந்த அம்மா பேசுறதெல்லாம் ஒரு பேச்சா, அது இப்படி தான் எதையாவது உளறிட்டு இருக்கும் அப்படின்றாங்க கமலா. அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைம்மா, எனக்கும் என் மனசுக்கு என்னமோ அங்கே நடக்கிறதெல்லாம் சரின்னே தோணவே இல்லை. கோபி சொல்கிறாரு, பாக்யா தான் வந்து அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, பாக்யா தான் வந்து டேப்லெட்ஸ்லாம் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே சரியாக படலை, இந்த பாக்யா மேலே தான் எனக்கு எல்லா கோவமுமே. என்கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசிட்டு ஆனால் அங்கே அவங்க நடந்துக்கிறது பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது. பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா வாக்கிங் போகிறாங்க, இவர் என்னென்னா பாக்யா தான் சமைச்சு தரான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் என் மனசுக்கு வந்து சரியாக படவே இல்லை. என்கிட்ட என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமாம்மா பாக்யா, கோபியை வந்து உங்கள் வீட்டுக்கே அனுப்பிடுறேன், அவர் வந்து உடம்பு சரியானதும் உங்கள் வீட்டுக்கே வந்துடுவார் அப்படின்லாம் வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் நடக்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ என்ன தாண்டி பண்ணலான் இருக்க, அதோ பாரு நீ சொல்கிறதெல்லாம் கேட்டால் இது எல்லாத்துக்கும் ஒரே வழி என்ன தெரியுமா, பேசாமல் நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவோம், மகளிர் காவல் நிலையத்தில் போய் இந்த மாதிரி என் புருஷனை கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிட்டு என் வீ கூ என் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க, நீ மட்டும் ஒரு கம்ப்ளைண்ட்டை மட்டும் கொடுத்து பாரு, அப்படியே மாப்பிள்ளை வந்து பொட்டிப்பாமா உன் பின்னாடி வராரா இல்லையா பாரு அப்படின்றாங்க கமலா. ஏன்னா கமலாக்கு வந்து ஆவுன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் தரதை விட வேற எதுவும் தெரியாது இல்லையா, அவங்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு ஹாபி மாதிரி ஆயிப்போச்சு. கமலா இப்படி சொல்ல அதுக்கு ராதிகாவோட பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயப்படுத்தி கோபி இங்கே வந்து வர வைக்கலான்னு சொல்லிட்டு நீ நினச்சிட்டு இருக்கியாம்மா, கட்டாயத்தில் நடக்கிற விஷயம் வந்து அது நிலைக்குமா முதல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கமலாவோட பதில் வந்து, மயிலே மயிலேன்னா இறகு போடாதடி, இதுக்கு தான் நான் வந்து மயுவை விட்டு பேச சொல்லலான்னு நினச்சேன், ஆனால் அதுக்கும் வந்து நீ ஒத்துக்க மாட்டேன்ற அப்படின்றாங்க. மயு வச்சு பேச வச்சா மட்டும் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற, அவருக்கு தான் மயு மேலேயே முதல்ல அக்கறையே இல்லையே, அப்போ மயு சூ கூப்பிட்டா மட்டும் வந்துடுவாரா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. என்ன அப்படின் போது, நான் வந்து இன்னும் ஒரு வாரம் கடைசியாக இந்த ஒரு வாரம் வெயிட் பண்ண போகிறேன், இந்த ஒரு வாரத்துக்குள்ளார அவர் இங்கே கிளம்பி வந்தால் ஓகே, அப்படி வரலன்னா நம்ம இந்த வீட்டை காலி பண்ணிட்டு எங்கேயாவது போயிடலாம், கண்காணாத ஒரு இடத்துக்கு வந்து போயிடலாம், எனக்கு கை நிறைய நான் சம்பாதிக்கிறேன், எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, என் பொண்ணை வந்து மகாராணி மாதிரி என்னால் வந்து பார்த்துக்க முடியும், யாரோட தயவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு ராதிகா வந்து அதே ஒரு வார கெடுவை அவங்களுமே வந்து இப்போ வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கலாம், பாக்யாவோட கெடுவும் ராதிகாவோட கெடுக்கும் கோபி வந்து மசீராரா இல்லை என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கப்புறம் பாக்யா வந்து சமையலுக்கு தேவையான வேலையெல்லாம் செய்யலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ தான் செல்வி ஆடியா செஞ்சு வராங்க. என்னடி இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்க்கா நைட்டு லேட்டாக போனால் மட்டும் ஏன் லேட்டாக போகிறேன்னு கேட்குறியா, ஆனால் காலையில் வந்ததும் லேட்டாக வரேன்னு மட்டும் கேட்குற அப்படின்னதும் அடிப்பாவி இது ஒரு தப்பா, சரி சரி போய் வேலையை பாரு, இதை அதாவது சொல்லலாமா இல்லை அதுவும் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அதெல்லாம் சொல்லலாம்க்கா, அதெல்லாம் நீ சொல்லாமல் வேற யார் சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு சரிக்கா நான் போய் பின்னாடி வந்து பெருக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க செல்வி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து வெங்காயம் தக்காளி வெட்டிட்டு இருக்காங்க. அப்போது கோபி வந்து வராரு. வந்ததுமே ஹாய் பாக்யா குட் மார்னிங் அப்படின்றாங்க. பாக்யா வந்து பதிலே பேசுறதில்ல. பார்த்தா பால் வந்து காய்ச்சி வச்சிருக்கு. உடனே வந்து பாக்யா பால் வந்து காய்ச்சிருக்கா, அட சூடாக இருக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை எங்கே இருக்குது, காஃபி பொடி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போடுறாங்க. பாக்யா வந்து அப்படியே ஓரக்கல்ல பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டு கப்பில் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து ஒரு கப்பை பாக்யாவுக்கு வந்து கொடுக்குறாரு கோபி.
இதை வந்து கரெக்டாக ஜெனியும் செல்வியும் வந்து பார்த்துடுறாங்க. பாக்யா, எனக்கு வந்து சுகர் எவ்வளோ போடுறதெல்லாம் தெரியாது, ஆனால் ஹாஃப் ஸ்பூன் வந்து அதிகமாகவே போட்டிருக்கேன், நீ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாக்யா வந்து காய்கறியை கட் பண்ணுற மாதிரி சக்கு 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 சக்குன்னு வெட்டுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு இருந்தா நம்மளை வெட்டிடுவா அப்படின்னு நினச்சிட்டு கோபி வந்து பதறி போய் சரி சரி நீ ரிலாக்ஸ்டாக காஃபி குடி, நான் வெளியில் போய் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்தா இந்த பக்கம் பார்த்தா ஜெனி வந்து நிற்கிறாங்க. குட் மார்னிங் அங்கிள் அப்படின்றாங்க. குட் மார்னிங் ஜெனிமா அப்படின்றாங்க. குட் மார்னிங் சார் அப்படின்ட்டு பின்னாடி இருந்து செல்வி வர சொல்ல, குட் மார்னிங் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ இவர் வந்து யாருக்கும் தெரியாமல் பாக்யாவுக்கு வந்து காஃபியெல்லாம் போட்டு கொடுக்கலான்னு நினச்சா இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க இல்லையா, அதனால் அவர் வந்து அப்படியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் அக்கா என்னக்கா நடக்குதுங்க, நல்லா ஒரு தண்ணி தாகமாக இருக்கிற டைமில் கூட சார் வந்து ஒரு டம்ளர் தண்ணி உனக்கு கொடுத்தது கிடையாது, இப்போ என்னக்கா காஃபியெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க, மறுபிறவி எடுத்து வந்ததுக்கப்புறம் கோபி சாருக்கு உன் மேலே லவ் வந்துருச்சு போல இருக்கே, அந்த காஃபியில் அன்பு பாசம் எல்லாமே கலந்து கொடுத்துருக்காரு போல இருக்குக்கா, குடிச்சிட்டு எப்படி தான் இருக்குன்னு சொல்ல அப்படின்றாங்க. உடனே வந்து பாக்யா வந்து ஒரு முறை முறைக்கிறாங்க செல்வியை. முறைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து காஃபியை கொண்டு போய் சிங்கில் கொட்டிடுறாங்க. என்ன ஆண்டி நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் என்னால் பொறுத்துக்க முடியல ஜெனி, எனக்கு வந்து அவ்வளோ கடுப்பாக இருக்குது, நான் வந்து ரெஸ்டாரண்ட் போயிட்டு வந்துடுறேன், என்னால் எங்கள் வீட்டில் இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயு வந்து தயங்கி தயங்கி வீட்டுக்குள்ளார வந்து கோபியை பார்க்கலான்னு யோசிச்சுட்டு வெளியிலே நின்றுட்டுருக்காங்க. அப்போ வந்து பாக்யா கரெக்டாக வெளியில் வர, வா மயு ஏன் இங்கே நிற்கிற, உள்ளே வா அப்படின்றாங்க. இல்லை டேடியை பார்க்கலான்னு வந்தேன், ஆனால் நான் உள்ளே வந்தால் அந்த பாட்டி வந்து திட்டுவாங்க இல்லையா, அதனால தான் நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ வா அப்படின்றாங்க. இல்லை ஆண்டி வேண்டாம், இனிமேல் டேடி வந்து எங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்களா, நேற்று வந்து நான் தூங்கிட்டேன்னு நினச்சி எங்கள் மம்மியும் பாட்டியும் பேசிகிட்டு இருந்தாங்க, வீட்டை காலி பண்ணிட்டு போகிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இனிமேல் டேடி இங்கே தான் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து மயூட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மயூ, உங்கள் டேடி உங்கள் வீட்டுக்கு தான் வருவார், அவர் எதுக்கு இங்கே இருக்க போகிறாரு அப்படின்னதும், இல்லை அந்த பாட்டி வந்து எங்கள் மம்மியை வந்து டேடியை டைவர்ஸ் பண்ண சொல்லியெல்லாம் சொன்னாங்களாம் அப்படின்ட்டு மயூ வந்து சொல்லிடுறாங்க. அப்படியே மயூ வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து சொல்ல சொல்ல பாக்யாவுக்கு வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ கம்ப்ளீட்டாக வந்து பாக்யாவை வந்து ராதிகா தப்பாக தான் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து ஈஸ்வரி பாட்டி தான். மயு வந்து இந்த மாதிரி பாக்யாட்ட பேசிட்டு இருக்கிறத ராதிகா வந்து பார்த்துட்றாங்க. உடனே ராதிகா வந்து திட்டுறாங்க, யா எப்போலேருந்து இந்த மாதிரி நீ தனியாக வெளியில் வர ஆரம்பிச்ச, எதுக்கு இவங்க கிட்டெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னதும், இல்லை இல்லை நானாக தான் இங்கே வந்தேன் அப்படின்றாங்க. ராதிகா வந்து பாக்யா வேற திட்டுறாங்க, என்ன குழந்தைகிட்ட வந்து வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்களா, அங்கே என்ன நடக்குது, இப்போ நான் என்ன சொ நினச்சிட்டு இருக்கேன்றதெல்லாம் மயூட்ட கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மயு வந்து சொல்கிறாங்க, மம்மி மம்மி ஆண்டி எல்லாம் கூப்பிடல, நானாக தான் டேடியை பார்க்கலாம் நீங்கள் வந்தேன், நானாக தான் ஆன்ட்டிகிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்றாங்க. போதுங்க, நான் கரெக்டாக தான் புரிஞ்சிட்ருக்கேன், என்ன மறுபடியும் வந்து எனக்கு ஆறுதல் சொல்ல போகிறீங்களா, எனக்கு வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் இருப்பீங்க, அப்படி தானே? என்னை பார்த்தா என்ன உங்களுக்கு கிழிச்சவாயின்னு சொல்லிட்டு தெரியுதா? என்ன சொன்னீங்க? கோபி வந்து என் கூடயே வந்துடுவாருன்னு சொன்னீங்க. ஆனால் என்னன்னா நான் தான் பார்த்தனே, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்க்கில் வந்து ஒன்றா வாக்கிங் போகிறது. அதுக்கப்புறம் கோபி சொல்கிறாரு நீங்கள் தான் அவருக்கு சமைச்செல்லாம் கொடுக்குறீங்களா? என்னங்க நினச்சிட்ருக்கீங்க? ஆ என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தான் தெரியுது? ஐயோ அப்பா வேண்டாம், இனிமேல் இந்த பஞ்சாயத்துக்கே நான் வந்து வரல, என் வழியை நான் வந்து பார்த்துக்கிறேன், மயூ நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு ராதிகா வந்து பேசிட்டு போயிடுறாங்க. பாக்யாவுக்கு வந்து ஒரே ஆத்திரமாக வருது. உள்ளே வராங்க. உள்ளே வந்தால் கோபியோட ஸ்கூல் லைஃப்பை பற்றி பாட்டி வந்து கதை கதையாக சொல்லிட்டு இருக்க அதை செழியனும் இனியாவும் கேட்டு சிரிச்சுட்டு ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளேருந்து ஜெனி வந்து முறைச்சிட்டே இருக்காங்க. உள்ளே போகிறாங்க பாக்யா. உடனே ஜெனி வந்து சொல்கிறாங்க, அங்கிளோட ஸ்கூல் லைஃப்பை பற்றி பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ தான் ஆண்டி ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி ஜெனி நான் ரெஸ்டாரண்ட் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் வெளியில் போகிற பாக்யா மறுபடியும் உள்ளே வந்து வராங்க. உள்ளே வந்துட்டு கோபிட்ட நேராக வந்து கேட்குறாங்க, நான் உங்களுக்கு ஒரு வாரம் வந்து டைம் கொடுத்துருந்தேன்ல இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு, ஆனால் அது கூட வந்து இப்போ ரொம்ப டூ மச்னு எனக்கு வந்து தோணுது, இன்னும் ஒன்று ரெண்டு நாளைக்குள்ளார நீங்கள் இருந்து கிளம்பியே ஆகணும் நீங்கள் அப்படின்றாங்க. பாக்யா என்ன நீ இப்போ தான் நாங்கள் வந்து சந்தோஷமாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம், உனக்கு அது வந்து பொறுக்கலையா? உனக்கு மனசாட்சியே இல்லையா? எப்போ நீ அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்காம நடந்துக்க ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை வேணாம், இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால தான் நான் எதுவுமே பதில் பேசாமல் அமைதியாக வந்து பொறுத்துக்கிட்டேன், ஆனால் இதுக்கு மேலே என்னால் வந்து பொறுத்துக்க முடியாது, அவருக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, அங்கே போய் அவர் இருக்கட்டும் அப்படின்றாங்க. உடனே இனியா சொல்கிறாங்க, அம்மா அந்த வீட்டுக்கு போனால் டேடிக்கு உடம்பு முடியாமல் போயிடும் அப்படின்றாங்க. இதை பாரு இனியா, இதுலெல்லாம் நீ வந்து தலையிடவே கூடாது, நீ வந்து பேசவே கூடாது. ஏன் அவரை வந்து அங்கே நல்லா பார்த்துக்கிறதுக்கு அவங்க ஒய்ஃப்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்குது, அதெல்லாம் அங்கே போய் அவர் இருக்கலாம் அப்படின்றாங்க. யாரு அந்த ராட்சசியா? அவளை கிட்ட வந்து என் பையனை விட்டால் அவ்வளோதான், அவள் மறுபடியும் கோபிக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடும், உடனே வந்து இவன் இங்கேருந்து போனதுக்கப்புறம் உடனே எனக்கு ஃபோன் வரும் இந்த மாதிரி கோபிக்கு முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நான் பதறிட்டு போகணுமா? அதெல்லாம் முடியாது, கோபி இங்கே தான் இருப்பான், அவனெல்லாம் எங்கேயும் அனுப்ப முடியாது அப்படின்றாங்க. முடியாதத்த, அவர் இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, அவரோட வீட்டில் தான் அவர் வந்து இருக்கணும். அப்படியே வந்து அவருக்கு அங்கே இருக்க சந்தோஷமா இல்லைன்னா வேற எங்கேயாவது போய் இருக்கட்டும். நான் இவர் எதுக்கு இந்த வீட்டில் வந்து எதுக்கு இருக்கணும்? நான் எதுக்கு என் நிம்மதியை வந்து விட்டுட்டு இருக்கணும்? பாசன்ற பேரில் நீங்கள் எல்லாரும் வந்து என்னை நோகடிச்சிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கெல்லாம் புரியுதா இல்லையா அப்படின்றாங்க பாக்யா. பாக்யா என்னதான் காட்டு கத்தல் கத்துனாலும் இவங்களுக்கெல்லாம் வந்து புரியவே மாட்டேங்குது. இதுக்கு செழியனு, இனியா, பாட்டி மூணு பேரும் சேர்ந்து சொன்ன மாதிரி பாசோன்ற பேரில் பாக்யா வந்து டார்ச்சர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாக்யா வந்து சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் இந்த வீட்டை விட்டு கிளம்ப போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. முடியாது பாக்யா, அவன் வந்து போக மாட்டான், அவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாட்டி. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அப்படின்னா நான் வந்து எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு நிற்கிறாங்க பாக்யா. இதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி ப்ரமோவில் காட்டியிருக்காங்க.
கோபிக்கு வந்து மறுபடியும் நெஞ்சுக்கிட்ட வலி எடுத்துருது. உடனே பாட்டி வந்து கையெடுத்து கும்பிட்டு அழுது ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. ஆனால் இந்த தடவை பாக்யா வந்து ஸ்ட்ராங்காக நிற்கணும். ஒன்று அவர் இங்கே இருக்கணும், இல்லைன்னா நான் இங்கே இருக்கணும், நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி பாக்யா ஏதாவது முடிவு எடுத்தாலே மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.